12,500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 1 kg வெயிட்டில் ஈக்குவல் டு i5 eighth ஜென்ரேஷனுக்கு ஈக்குவலாக ஸ்பீடு இருக்குது. நான் உங்களுக்கு அதோட ஸ்பீடு எப்படின்னு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோவில் காட்டுறேன், பார்த்துருங்க. இது ப்ராசர் பார்த்தீங்கன்னா பென்டியம் கோல்டு சிக்ஸ்த்து ஜென்ரேஷன், அதாவது DDR4 RAM வர லேப்டாப். டூயல் ஸ்டோரேஜ் இருக்குது. அதாவது ஹார்ட் டிஸ்க்கு ப்ளஸ் வந்து NVMe ரெண்டுமே இருக்குது நண்பா. நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 28/10/2025 அன்னைக்கு வீடியோ எடுத்துருக்கோம். இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தர்றது 12,500 ரூவா. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ரேட் தான் நண்பா. லேப்டாப்பு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது நீங்கள் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் வந்து நார்மலாக எக்ஸல் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவேன், எம்எஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவேன், அப்படி ஸ்டடி பர்பஸ்க்கு ஒர்க் பண்ணுவேன், பேசிக்கான ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகும். இதோட ப்ராசர் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு டைம் கூட சொல்லிடுறேன். இன்டெல் பென்டியம் கோல்டில் sixth generation, 8 GB RAM DDR4, 128 GB NVMe SSD plus 1 TB hard disk, 14 inch display, weight ரொம்ப கம்மியாக இருக்கும். நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் 12,500 நண்பா. இந்த மாதிரியான லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே நண்பா, thank you.